அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் 20ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று நிலவுகிறது. இதன் காரணமாக வட தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களும் தென் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் 12க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் பொறுத்தவரை தமிழகத்தில் குறிப்பாக கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி மற்றும் ஈரோடு, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள் பல்வேறு இடங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை கொட்டியதற்கு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக புதுவை, காரைக்கால் மற்றும் நீலகிரி சுற்றுவட்டார பகுதியில் இன்றைய நாட்கள் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசர் முதல் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதம் 23ஆம் தேதி சூறாவளி காற்றுடன் மத்திய மேற்கு அரபிக்கடல் மற்றும் அதை ஒட்டிய தென்மேற்கு அரபிக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் மீண்டும் மழையின் தாக்கம் படிப்படியாக நீடிக்க தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள் மேலும் மழையின் தாக்கம் நீடிக்கக்கூடும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் 12க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.